அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு இந்த நில தட்டு எவ்வாறு இருந்துள்ளது என்பதனை தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இந்த செயல்மன்றம் என்ற இந்த பதிவு கிட்டத்தட்ட இந்த ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு கோடி ஆண்டுகளிலிருந்து இன்று ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் வரை தொடர்ந்து சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் பதிந்த அந்த பதிவினை கால அட்டவணையாக தொடர்ந்து பகிர்ந்து வருகிறோம். இந்த கால அட்டவணை ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த புவி எவ்வாறு நாம் உயிர் வாழக்கூடிய வகையில் இருந்துள்ளது என்பதற்குண்டான ஒரு சிறு துளி கருத்தாக தங்களிடம் பகிர்ந்து கொள்ள மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செயல்மன்றம் என்ற இந்த இணையதளம் கிட்டத்தட்ட பல்வேறு நிலைகளில் செயல்படுகிறது என்பதை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த அகத்தவம் ஆண்டின் ஒவ்வொரு நாளும் என்ற அந்த பகுதி ஜேம்ஸ் அலன் அவர்கள் தொகுத்து வகுத்த அந்த பதிவினை ஆங்கில மொழியில் உள்ளதை தமிழாக்கமாக தொடர்ந்து இந்த செயல்மன்றம் டாட் இன் என்ற அந்த நமது நமது பகுதியில் உள்ள இணையதளத்தில் எங்குமே நாமும் காணலாம். அதே போல எமது நாம் உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு சிறு அங்கமாக இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அக்கவுண்டிங் ஃபினான்ஸ் அசோசியேஷன் என்று லண்டனில் உள்ள அந்த பதிவிலும் அந்த சமூக சமூக நிறுவனத்திலும் அது அந்த சமூகம் கிட்டத்தட்ட பல்வேறு பட்டய கணக்காளர்கள் மற்றும் பல்வேறு வகையான பேராசிரியர்கள் கொண்ட ஒரு கணக்கியல் தொடர்பாக உள்ள லண்டனில் உள்ள ஒரு சிறு சமூக தொடர்புள்ள நிறுவனம். அதில் ஒரு சிறு அங்கமாக எமது பணியும் ஒரு சிறு துளி அவர்களிடம் அறிந்து கொண்டு அந்த அவரிடம் கற்றுக்கொண்டு அவர்களுடைய பணியிலும் ஒரு சிறு பதிவிலும் எமது பதிவும் இடம்பெறத்தக்க வகையில் தொடர்ந்து பதிந்து வருகிறோம். அவ்வாறு உள்ளவற்றில் அதே போல இந்த சுற்றுச்சூழல் பொருளாதாரம் என்று உலக அளவில் இருக்கக்கூடிய ஹூஸ்டன் என்று அந்த இருக்கக்கூடியவை பல்வேறு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து அதிலும் உறுப்பினராக உள்ளோம். அவர்கள் கூறிய கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் ஒரு அங்கமாக உறுப்பினராக தொடர்ந்து அந்த பதிவுகளை மேற்கொள்கிறோம். இந்த பதிவுகள்லாம் எதுக்கு கூறுகிறோம் என்றால், இந்த பதிவு பெரும்பாலும் கல்வியியல் சார்ந்த தமிழ் ஆங்கில மொழியின் அடிப்படையாக கொண்டு கரந்துரை சொல்லிற்காக அமைக்கப்பட்ட இந்த தளம் பின்னர் விரிவாக்கப்பட்டு அப்துல் கலாம் போன்றவர்கள், உதயமூர்த்தி போன்றவர்கள் ஒரு சிறு கருத்தாக்கத்தில் தொடங்கிய இந்த பதிவு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் முகநூலில் THANGAVELU CHINNASAMY என்ற பதிவில் தொடர்ந்து பதிந்து வருகிறோம். இந்த பதிவெல்லாம் இந்த கலந்துரை என்ற அந்த ஒரு சொல்லிற்காக தொடர்ந்து எமது பதிவு பதிவின் ஆக்கம் பதிவராக தொடர்ந்து பதிந்து வருகிறோம். இன்று ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு இந்த வேட்டையாடும் நாடோடிகள் தொடக்க கால சமூக கட்டுமானமாக புரூனிகல் என்ற இந்த பிரான்ஸ் நாட்டில் உள்ள அந்த இடத்தில் எவ்வாறு அந்த மூ உயிரி உயிரக மூ மூன்று உயிரக கரிமம், அந்த மூ என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் மூ உயிரக கரிமம் என்று கால்சியம் கார்பனேட் என்று ஆங்கிலத்தில் கூறுவதை மூ உயிரக கரிமம் என்று கூறும்போது நமக்கு அந்த உயிரக கரிமமாக தோன்றும் அந்த நிலையில் தெரிய வேண்டும் என்ற அடிப்படையில் இவை அந்த புரூனியல் என்ற அந்த பிரான்ஸ் நாட்டில் உள்ள குகையின் தரையிலிருந்து மேல் நோக்கியும் வளரும், கீழ் நோக்கியும் செல்லும் ஒரு கசிந்து துளியாக சொட்டு நீராக தொடர்ந்து அந்த பதிவினில் உருவகப்படுத்தப்பட்டுள்ள பொருட்கள் அவை திரட்சியாக உருவாகி அவை சமீபமாக கண்டடித்த அந்த பல்வேறு நிலைகளில் அறிந்து புரிந்து அவற்றின் கலவைகளை கூறுபாடுகளாக அறிந்து அவை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கக்கூடும் என்ற அந்த பதிவினை தங்களிடம் பகிர்ந்து கொள்வோம். இந்த பதிவு எமக்கு ஒரு உந்துதலாக தொடர்ந்து உந்துதலாக இருக்கக்கூடிய இந்த பதிவு ஒரு செயல்பாட்டிற்குரிய நமக்கு நமது செயல்பாட்டில் மேலும் பயன்பக்க பயன்தக்க வகையில் வகையில் தொடக்க கால சமூக கட்டுமான பணி எவ்வாறு நிகழ்ந்துள்ளது, வேட்டையாடும் நாடோடிகள் எவ்வாறு நிகழ்ந்துள்ளது என்று இந்த காலகட்டத்தை குறிப்பிட்டுள்ளனர். அது சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழக குறிப்பேட்டில். இவ்வாறு நாம் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ஆண்டிலிருந்து அந்த பேரண்ட வெடிப்பு தொடர்ந்து நிகழ்பெற்று நமது புவியில் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் எவ்வாறு நமது புவி ஒன்றாக இருந்த புவி எவ்வாறு பிரிந்து பல்வேறு கண்டங்களாக தொகுத்து வகுத்த அந்த நிலையினை நாம் அறிந்து கொண்டு தொடர்ந்து பயின்று வருகிறோம். இவ்வாறு ஒன்றாக இருந்த புவி எவ்வாறு இந்த south South America South Africa பிரிந்த பகுதியை நாம் தொடர்ந்து காணும்போது இந்த பிரிவுகள் எல்லாம் புவி அடித்தட்டு நகர்வில் தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட ஏற்படுத்தியுள்ள இன்று நாம் கண்கூடாக காணக்கூடிய அந்த சிறு நகர்வு ஒரு காலந்தோறும் ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு தடவை இரண்டு கிலோமீட்டர் நகரும் என்று அந்த கூறியுள்ளன. அந்த இரண்டு கிலோமீட்டர் தான் இன்று நாம் காணக்கூடிய மலையாக காணக்கூடிய இமயமலை போன்றவையெல்லாம் நமது புவி இந்திய துணைக்கண்டம் உருவாகக்கூடிய ஆப்பிரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து உருவாகிய ஒரு நிலத்தட்டு என்று இந்திய துணைக்கண்டமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த பதிவுகள் எல்லாம் இந்த தொடர்ந்து இந்த பதிவுகள் மூலம் தங்களுக்கு இந்த பதிவு மூலம் தெரிவிக்கும். இந்த ப இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குகை பகுதியில் இங்கு உள்ள அந்த நிலத்தட்டு பகுதியில் நியாண்டர்தால்களால் உடைந்த நியாண்டர்தால்கள் இந்த குகை இது குகையில் இருந்து கசிந்து அந்த உயிரகமாக அந்த இங்கு வாழ்ந்திருக்க உண்டான ஒரு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அவருடைய கலாச்சாரம், இயற்கை இடத்தை பெருக்குதல் போன்றவற்றை இந்த பிரான்ஸ் நாட்டில் இருந்த குருணிகில் என்ற அந்த பகுதியில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியை நாம் ஒரு இந்த கசி துளி படிவுகளிலிருந்து உள்ள கனிம வைப்புகளாகும் என்று பொதுவாக இந்த மூ உயிரக கரிமம் கால்சியம் கார்பனேட் என்று சொல்லக்கூடிய குகையின் தரையிலிருந்து மேல் நோக்கியும் வளரக்கூடியது. அது கசியும் போது அதற்கு இந்த சுண்ணாம்பு கரையாக இருக்கக்கூடியவை சொட்டு நீராக உருவாகப்பட்டு திரட்சியாக உருவாகி மேலிருந்து கீழும் கீழிருந்து மேலே எழுவும் அந்த பக்குவம் சொட்டு சொட்டாக வளர்ந்து அந்த சொட்டு கனிம கழிவை மேல் மேல் நோக்கி செல்லக்கூடிய அந்த வடிவுப்பாகல அதை மூடக்கூடிய பக்குவமாகும். அந்த குகையில் நுழைந்தோம் என்றால் அந்த சில இடத்தில் மூடக்கூடிய பக்குவமாகும். குகையிலிருந்து மேலிருந்து கீழாக இருக்கக்கூடிய பகுதி என்று நாம் தொடர்ந்து இந்த துளிப்படிவுகள், கசியும் துளிப்படிவுகள் மேலும் கீழும் சந்தியக்கூடிய அந்த நெடுவரிசையை உருவாக்கக்கூடிய பகுதியெல்லாம் இருக்கக்கூடிய இருந்திருக்கக்கூடும் என்று இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கக்கூடும் என்று இந்த இடத்தினை ஒரு பல இவ்வாறான குகையில் பல இன்றும் கூட சுற்றுலாத்தலமாக தொடர்ந்து அந்த சிவப்பு நிறத்தில் கருப்பு நிறத்தில் விளிம்புகளாக புதைகுழிகளாக தொடர்ந்து இருந்திருக்கக்கூடிய பக்குவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இவ்வாறாக இந்த புவி நிலை இந்த அறிகுறிகள் மிகவும் அரிதானவையால் துல்லியமாக நாம் தேதியிட்டவை. இந்த தேதி அந்த அந்த நாளில் குறிப்பிட்டு இந்த முன்னோடிகளால் இக்கால மனிதர்கள் இந்த முன்னோடிகளை பற்றி நமது அறிவு நமக்கு ஒரு சிறு துளியாக அறிந்திருக்கக்கூடிய அந்த புகைப்பகுதியை இந்த படத்தின் மூலம் பதிந்து அடுத்த இந்த அந்தாதி எதுகை பாடலுடன் இந்த பதிவினை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். இந்த அந்தாதி எதுகை பாடல் இந்த இந்த கருத்தினை ஒட்டி தொடக்க கால சமூக கட்டுமானம் என்ற தலைப்பில் அந்தாதி எதுகை பாடலாக தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குகையில் வசிக்கும் இடம் மாறி பகையில் பல உயிரின இடமும்.